மதுரையில ஒரு பேருந்து சேவையில தொடங்கி இப்போ இந்தியாவிலேயே பைக் உற்பத்தியில 3வது இடமும் பைக் ஏற்றுமதியில 2வது இடமும் பெற்றிருக்கு tvs company. 114 வருடங்களுக்கு மேல tvs company அதோடைய லாபகரமான முறையில அவங்களுடைய தொழிலை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இது எல்லாத்துக்கும் முன்னோடி யாரு, யார் மூலியமா இந்த tvs company உருவானுச்சு, இன்னும் பல சுவாரஸ்யமான தகவலை இன்னைக்கு கண்ணம்மா கூட தெரிஞ்சுக்கலாம். திருநெல்வேலி திருக்குறுங்குடி கிராமத்தை சேர்ந்த சுந்தரம் அவர்களால ஆரம்பிக்கப்பட்டதுதான் இந்த tvs company. அப்பா வெங் ராமசுவாமி இதை அடையாளப்படுத்தி தான் tvs அப்படின்னு வச்சாரு. சின்ன வயசுல படிச்சுட்டி கிராமத்துல ஆங்கிலம் படிக்கிறதுல இவர்தான் அப்படின்னு சொல்ற அளவு ரொம்பவும் நல்லா படிக்கக்கூடிய ஒரு பையன். அப்பாவுடைய ஆசைக்காக லாயரும் ஆனாரு, பேங்க்லயும் வேலை பார்த்தாரு, அதுக்கப்புறமா ரயில்வேலையும் ஜாப் பார்த்தாரு. எந்த வேலை பார்த்தாலும் கையில நிறைய காசு இருந்தாலும் தொழில் செய்யணும் அப்படிங்கிறது மட்டும்தான் அவருடைய நோக்கமா இருந்தது. அப்படி நினைச்சிட்டு இருந்தப்பதான் பணி நிமித்தமா சென்னை திருவல்லிக்கேணி வர ஒரு இலக்கிய சங்கத்துல ஆங்கிலேயர் உரையை கேட்ட பிறகு அந்த உத்வேகத்துல ஓகே வேலையை விட்டுட்டு நம்ம தொழில் தொடங்கலாம் அப்படின்னு ஆரம்பிச்சாரு. அவருடைய முதல் தொழிலா இருந்தது பேருந்து சேவைதான். மதுரையில தான் முதல் பேருந்து ஆரம்பமாச்சு. புதுக்கோட்டை மன்னர்கிட்ட ஒப்பந்தம் வாங்கி அந்த இடத்துல இவர் bus சேவைய ஆரம்பிச்சாரு. அப்ப இருந்த நேரத்துல பேரம் பேசி தான் ஏறுவாங்க. டிக்கெட் அப்படின்னா இந்த விலை தான் இருக்கணும்னு, இந்த கிலோமீட்டர் வரையும் இவ்வளவு விலை இருந்தா போதும்னு முதல் முதல்ல டிக்கெட் முறையை அறிமுகப்படுத்தினதும் சுந்தரம் அவர்கள் தான். அதுக்கப்புறமா டிரைவர்ஸ் எல்லாருக்கும் ஒரு கடிகாரத்தை வாங்கி கொடுத்து tvs bus இத்தனை மணிக்கு வந்து இத்தனை மணிக்கு போகும் அப்படின்னு மக்கள் கிட்ட பதியணும்னு அவர் டைமிங்கை கடைபிடிக்க ஆரம்பிச்சாரு. அப்போ இருந்த மக்கள் எல்லாரும் tvs bus வந்துடுச்சு, அப்போ மணி இதுதான் அப்படின்னு சொல்ற அளவு ரொம்பவும் பஞ்சுவாலிட்டிய கொஞ்சம் கொஞ்சமா மக்கள் மத்தியிலையும் கொண்டு வந்தாரு. இது அவருடைய தொழில ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது அப்படின்னு சொல்லலாம். சரியான நேரத்துக்கு பேருந்தெல்லாம் வரணும் அப்படின்னு அவர் ஆசைப்பட்டாலும் அது சில சமயங்கள் முடியாமையே போணுச்சு. ஏன்னா அப்ப இருந்த போக்குவரத்து குதிரை வண்டி, மாட்டு வண்டி அப்படிங்கிறதுனால பல இடங்கள்ல ஆணிகள் இருந்து டயர்ல குத்தி பஞ்சர் ஆக ஆரம்பிச்சது. இதுக்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சவர் வண்டிக்கு முன்னாடி ஒரு 4 அடியில ஒரு வாகனத்தை கட்டி அதுல காந்தத்தையும் பொருத்தினாரு. அந்த காந்தம் இருக்கக்கூடிய ஆணிகள் எல்லாத்தையும் எடுத்ததுனால bus கரெக்டான டைமிங்க்கு வர முடிஞ்சது. இருந்தாலும் பஞ்சர் ஆகுதே, இதெல்லாம் பெரிய செலவாகுதே அப்படின்னு யோசிச்சவரு கொஞ்சம் கொஞ்சமா சர்வீஸ் சென்டர் ஆரம்பிக்கலான்னு யோசிக்க ஆரம்பிச்சாரு. அடுத்ததா அவர் தொடங்கினதுதான் கார் சர்வீஸ். அதுக்கப்புறமா பஸ்ஸை நம்மளே உருவாக்குனா என்ன அப்படின்னு பஸ்ஸோடைய உதிரி பாகங்களை இவரே உருவாக்க ஆரம்பிச்சாரு. இவருடைய தொழில் நேர்த்தினால எல்லா இடங்கள்லையும் இவர் பண்ண எல்லா தொழிலும் கொஞ்சம் கொஞ்சமா சக்சஸும் ஆக ஆரம்பிச்சது.
புதுக்கோட்டை சமஸ்தானத்துல ஒப்பந்தம் முடிஞ்சு போக மறுபடியும் அதை ஆரம்பிக்க முடியல. அதுக்கப்புறமா மொத்தமாவே வாகன உதிரிப்பாக சர்வீஸ்ல மட்டுமே இவருடைய கவனம் இருந்தது. 10 வருடத்துல tvs உடைய நிறுவனம் உச்சத்துல இருந்தது. புதிய கார் விற்கக்கூடிய தொழிலையும் தொடங்க ஆரம்பிச்சாரு. tvs ஷோரூமை ஓபன் பண்ண பிறகு கார் எப்படி கொண்டு போய் சேர்க்கிறது அப்படிங்கிற எண்ணம் அவருக்குள்ள இருந்தது. பெரிய பெரிய ஜமீன்தார் கிட்ட அவரே போய் கார்ல அவருடைய பையனை போக சொல்லி ஜமீன்தார் கிட்ட இருந்த குதிரை வண்டியை வாங்கிட்டு அந்த காரை ஒரு வாரம் அங்கேயே விட ஆரம்பிச்சாரு. இதுதான் முதல் முதல்ல எக்ஸ்சேஞ்ச் ஆஃபராகவும் இருந்தது. ஒரு வாரத்துல இடைப்பட்ட நாள்ல காரை உபயோகப்படுத்தின ஜமீன்தார்கள் மறுபடியும் குதிரை வண்டியை வாங்குறதுக்கு விருப்பம் இல்ல. அப்போ கொஞ்சம் கொஞ்சமா ஜமீன்தார்கள் எல்லாரும் காரையும் வாங்க ஆரம்பிச்சாங்க. இப்படி ஒரு மார்க்கெட்டிங் டெக்னாலஜி அவர்கிட்ட இருந்து தான் வந்துதான்னு பலரும் ஆச்சரியத்துல மூழ்க ஆரம்பிச்சாங்க. கொஞ்சம் கொஞ்சமா அவருடைய பேருந்து அடுத்ததா லாரி பக்கம் போக ஆரம்பிச்சது. பேருந்து, லாரின்னு இப்படி அவருடைய தொழில் கொஞ்சம் கொஞ்சமா விரியவும் ஆரம்பிச்சது. மதுரையில மட்டுமே இருந்த இவருடைய தொழில் 1936 சென்னையில மெட்ராஸ் ஆட்டோ சர்வீஸை தன்னகப்படுத்தினதுக்கு அப்புறமா சென்னையிலையும் இவருடைய நிறுவனம் பறந்து விரிய ஆரம்பிச்சது. இவர்களுடைய மகன்களும் இந்த தொழிலுக்கு வர அதுக்கப்புறமா 50cc bike tvs 50 தான் முதல் முதல்ல tvs பைக்ல இருந்து வெளிவந்தது. இந்த பைக் சவுத் இந்தியால மிகப்பெரிய சக்சஸ் ஆக அதுக்கப்புறமா சுசுகி, பஜாஜோட கைகோர்த்து tvs பல பைக்குகளை உருவாக்குனாங்க. இருந்தாலும் 2001 சுசுகில இருந்து பிரிஞ்சு tvs அவங்களே அவங்களுடைய பைக்கை தயாரிக்கவும் ஆரம்பிச்சாங்க. tvs scooty, Apache, race பைக்குன்னு ஏகப்பட்ட பைக்குகள் எப்போ வரையும் tvs company மூலமா உருவாகிட்டு இருக்கு. 4 மில்லியன் யூனிட் tvs bike எல்லாம் உருவாகி உதிரி பாகனங்கள் ஏற்றுமதி ஆகுது அப்படிங்கிற செய்திகளும் வெளிவருது. அது மட்டும் இல்லாம 60க்கும் மேல நாடுகளுக்கு ஏற்றுமதியும் செய்யப்படுது. ஒரு ரோட்ல போகக்கூடிய வாகனங்களை நம்ம கணக்குல எடுத்துக்கிட்டா 35% அதுல எப்படியாவது TVSல இருந்து பாடி பார்ட்ஸா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான செய்திகளும் tvs உடைய நம்பகத்தன்மையை இப்போ எல்லார் மத்தியிலையும் கொண்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். 4 தலைமுறையா வெற்றிகரமா இந்த நிறுவனம் எல்லார் மத்தியிலையும் ரொம்ப ஃபேமஸாகவும் ரன் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். tvs பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க.